ஒரு மனிதனுக்குங்க அதிர்ஷ்டம், பாக்கியம், பாக்கியாதிபதினு சொல்கிறாங்க பாருங்க. ஒரு மனுஷன் வந்து பாக்கியாதிபதினு சொல்கிறாங்க, அதிர்ஷ்டம்னு சொல்லக்கூடியது. அப்போ ஒன்பதாம் இடம். ஒரு மனிதனுக்கு ஒன்பதாம் இடம் நல்லா இருந்து ஒன்பது கூட நல்லா இருந்தாருன்னா பாக்கியவாதிங்க, எதுலேயுமே அவர் கொடுத்து வச்சுன்னு சொல்லலாம். பொதுவான ஒரு கருத்து. தனுசு லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடங்கிறது வந்து சிம்மமாக வரும். சிம்மன்னா ஆனஸ்ட் அதிகார அமைப்புள்ள அந்த இடத்துல வந்து கிரகம் நல்ல கிரகம் இருந்தால் பாக்கியாதிபதியாக இருப்பார், நல்ல ஒரு அமைப்பு உள்ளவர் அந்த மாதிரி. அதே ரெண்டாம் இடம், அப்போ ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடியது 10ஆம் இடம் வரும். அப்போ ரெண்டாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடங்கிறது லக்கணத்துக்கு 10ஆம் இடம் வருது. 10ஆம் இடங்கிறது தொழில் சம்மந்தப்படுது, வாழ்க்கையில் முன்னுக்கு வருவாங்க, நல்லது நடக்கும். மூணாம் இடத்துக்கு 10ஆம் இடமா வருது. மூணாம் இடத்துக்கு பாக்கியாதிபதி ஒன்பதாம் இடம் வருது, 11ஆம் இடம் வரும். அப்போ மூணாம் இடத்துக்கு 11ஆம் இடம், லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் 11ஆம் இடம் வரும்போது பாக்கியாதிபதி நல்ல ஒரு அமைப்பு, வாழ்க்கையில் செய்ப்பார், அந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. நாலாம் இடத்துக்கு வந்து பாக்கியாதிபதி வருது. அப்போ நாலாம் இடத்துக்கு, இந்த லக்னத்துக்கு நாலாம் இடத்துக்கு பாக்கியாதிபதி வருது, 12ஆம் இடம் வருது. 12ஆம் இடங்கிறது அயன சயன போகும். 12ஆம் இடங்கிறது தப்பானதெல்லாம் கிடையாது, நல்லதே நடக்கும், நான் வாழ்க்கையில் செய்க்கும். இந்த 12ஆம் இடத்துல சுபகிரகம் இருந்துச்சுன்னா அந்த சுப செலவு தான் வரும், விரைய செலவு கண்டிப்பாக வராது. அஞ்சாம் இடத்துக்கு பாக்கியாதிபதி, அஞ்சாம் இடத்துக்கு லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் பாக்கியாதி, அஞ்சாம் இடத்துக்கு வந்து பாக்கியாதிபதி வருது. ஒன்பதாம் இடம் வரப்போது வந்து தனுசாக வரும். அப்போ மேசத்துக்கு தனுசு வரும்போது தனுசு குருவீடாக இருக்குது, தெய்வ அனுக்கிரகம், குருமார்கள் அனுக்கிரகம் எல்லாமே அந்த சாதகருக்கு கிடைக்கும். ஆறாம் இடத்துக்கு லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். எல்லாமே எந்த பாவகத்துக்கும் எந்த கட்டத்துக்கும் ஒன்பதாம் இடத்தை பார்க்கணும். ஒம்பது கூட நல்லா இருந்தாருன்னா அவர் வாழ்க்கையை செய்ப்பாருங்க. சரி, லக்கணத்துக்கு ஆறாம் இடம், ஆறாம் இடத்துக்கு வந்து இந்த லக்கணத்துக்கு ஆறாம் இடம், ஆறாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்தை பாருங்கள். என்னங்க, ஆறாம் இடத்துக்கு ஒன்பதாம் இடத்து, ஒன்பதாம் இடங்கிறது மகரமாக வரும். மகரம்னா தெக்கும்னா இருக்க கற்பனை காவல் தெய்வத்தை வழிபாடு வச்சுட்டு பாருங்க, கண்டிப்பாக செய்ப்பீங்க. மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம், மிதுனத்துக்கு ஒன்பதாம் இடம், தனுசு லக்கணத்துக்கு நான் சொல்கிறேன். தனுசு லக்கணத்திலிருந்து 12 கட்டம் 12 பாவகத்துக்கு பலன். அப்போ மிதுன லக்கணம், மிதுன லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் என்னங்க? அப்போ கும்பமாக வரும். அப்போ கும்பத்தில் வந்து சனி ஆட்சி பெற்றுக்கலாம், சுபகரங்கிறதுன்னு வச்சுங்க. ஒன்பதாம் இடம் பாக்கியாதிபதி, பாக்கியம் பெற்று வந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க அல்லவா, பாக்கியம் பெற்றிருப்பார். கடக லக்கணம், கடக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் வருதுங்க. கடக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடங்கிறது மீனமாக வரும். அப்போ மீனமாக வரும்போது மீனா அதிபதி குரு. அப்போ கடக லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியாதிபதி வருது. அந்த அந்த இடத்துல நல்ல கிரகம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர் வாழ்க்கையில் செய்ப்பார். ரெண்டாவது வந்து அப்போ சிம்ம லக்கணம், சிம்ம லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடங்கிறது மேஷமாக வரும். அப்போ அந்த முருகனை வழிபாடு வச்சுட்டா, முன்னோர்கள் வழிபாடு வச்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அது ஒன்பதாம் இடம் பாக்கியாதிபதி. கன்னி லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி, கன்னி லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி ரிஷபமாக வரும். ஸ்ரீரங்க ரங்கநாதர் மகாலட்சுமி வழிபாடு வச்சுட்டு வாங்க, பாக்கியம் கிடைக்கும் உங்களுக்கு.
கன்னி லக்கணத்துக்கு. அதே துலா லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி, துலா லக்கணத்துக்கு பாக்கியாதிபதி மிதனம் வரும், புதன் வீடாக வரும். பெருமாளை விஷ்ணு நாராயண வழிபாடு வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு பாக்கியம் கிடைக்கும். அப்போ விருச்சிக லக்கணத்துக்கு பாக்கியம். அப்போ விருச்சிக லக்கணத்துக்கு பாக்கியம்னா கடகமாக வரும். கடகம் அப்படின்னா உக்கிரமான காளி துர்க்கை, இதை நீங்கள் 10 to 12 ராகடத்தில் வழிபாடு வச்சுட்டு வாங்க, உங்களுக்கு பாக்கியம் புண்ணியம் கிடைக்கும். தனுசு லக்கணத்துக்கு 9ஆம் இடம். தனுசு லக்கணத்துக்கு 9ஆம் இடம் பாருங்கள். விருச்சிகத்துக்கு தான் அந்த கடகமாக வரும், தனுசுக்கு சிம்மமாக வரும். இதுதாங்க 12 பாவகத்துக்கும் உங்கள் லக்கணம் எதுவோ லக்கணத்திலிருந்து 9ஆம் இடத்தை பார்க்கலாம் பாக்கியாதிபதி. லக்கணத்துக்கு 2ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை பாருங்கள், அது பாக்கியாதிபதி. லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துலேருந்து அந்த லக்கணம் அந்த 3ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்தை பாருங்கள். சுபகரம் இருக்கா, சுபகரம் இருக்கா, நல்ல நிலைமை நல்லா அந்த இருந்தால் அது பாக்கிங்க. அப்போ 12 பாவகத்துக்கும் உங்கள் லக்கணத்துலேருந்து 12 பாவகத்துக்கும் நீங்கள் பாருங்கள். இப்போ 5ஆம் இடத்துலேருந்து கூட 9ஆம் இடத்தை பாருங்கள். அப்போ அந்த 9ஆம் இடத்துக்கு பாக்கியம் கிடைக்குமா, குழந்தைகளுக்கு பாக்கியம் கிடைக்குமா, குழந்தைங்க சம்மந்தப்பட்டது அனுக்கிரகம் கிடைக்குமா, இதுதாங்க மேட்ரு. 6ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்தை பாருங்கள். 6ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்துல நல்ல கிரகம் நல்லா இருந்தால் உத்தியோகம் வேலை நல்லா இருக்குங்க, பதவி உயர்வு நல்ல முறையில் போயிட்டுருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் லக்கணம் இருக்குல்லவா, உங்கள் லக்கணத்துக்கு 12 பாவம் இருக்குது. 12 பாவகத்துக்கும் அந்த பாவத்திலேருந்து 9ஆம் இடத்தை பாருங்கள். சுபகரம் இருக்கா, சுபகரம் இருக்குதா, அந்த 9 கூடிய திசை ஓட்டாரா, பாக்கியம் கிடைக்குங்க. 12 பாவகத்தைக்கும் 12 ராசிக்கும் நம்ம உடனே தெரிஞ்சுக்கலாம். நம்ம லக்கணத்துக்கு நம்ம பொதுவாக தனுசு லக்கணம் பேசுங்க. தனுசு லக்கணத்துக்கு வந்து 12 கட்டம், அதாவது 11 கட்டம் மீதி இருக்குது. அதை விட்டு 12 கட்டம் 12 பாவத்தில் எங்கெங்கே பாக்கியது இருக்கிறாங்க, நல்லது நடக்குமா கெடுதல் நடக்குமாங்கிறத உடனே சொல்லிட்டு போயிடலாம். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து 95 14 77 10. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து சாதகம் அனுப்புங்க, உங்களுக்கு தெளிவாக பலன் சொல்கிறேன். வாழ்க வளமுடன்.